எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை ஓசியா ஆறு ஆறு. பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன். ஆண்டவர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் பலியை அல்ல இரக்கத்தையும். இந்த நாளில ஆண்டவர் முக்கியமாக விரும்புவது இரக்கத்தை உங்களிடத்துல அவர் விரும்புகிறார். அநேக நேரத்துல நாம் பலி செலுத்தி செலுத்தி மறுபடியும் பாவம் செய்து மறுபடியும் பலி செலுத்துகிறோம், மறுபடியும் பாவம் செய்கிறோம், மறுபடியும் பலி செலுத்துகிறோம். ஆண்டவர் இடத்துல சொல்லுகிறார், உன் பலியை சுமந்து சுமந்து நான் இளைத்து போய்விட்டேன் என்று சொல்லுகிறார். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டு நினைத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலே உத்தமம். ஆண்டவருக்கு மேலான காரியம் ஒன்று உண்டு. ஆண்டவர் எதை விரும்புகிறார்? பலியை பார்க்கிலும் இரக்கத்தை விரும்புகிறார். அவருக்கு நாம் கீழ்ப்படுகிறோமா? இந்த நாட்களில நாம் என்ன வேணாலும் நாம் செய்யலாம், எதை வேணாலும் நாம் செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கை எதிர்பார்க்கிற காரியம் இரக்கத்தை விரும்புகிறார். இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இந்த நாளில நீங்கள் இரக்கம் உள்ளவர்களாக மாற வேண்டும். உங்களுடைய இருதயத்துல நீங்க மற்றவர்களுக்கு இரக்கம் காண்பிக்கிறீங்களா? ஆண்டவர் இரக்கமுள்ள தேவனா இருக்கிறார். அதே போல தம்முடைய பிள்ளைகளையும் இரக்கமுள்ளவர்களாக இருக்கும்படியாக தேவன் அழைக்கிறார். அடுத்ததாக அவர் சொல்லுகிறார், தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறி அறிவையும் விரும்புகிறேன். தகன பலி, அப்போ முழுவதுமாக சுட்டெரிக்கப்படக்கூடிய பலியை பார்க்கிலும் தகன பலியாக நம்ம ஒப்பு கொடுத்தாலும் சரி, நாம் தேவனை அறிகிற அறிவை நம்ம அறிய வேண்டும். அதுதான் ஆண்டவருக்கு முக்கியமாக அவர் விரும்புகிற காரியம். மோசே அவ்வளோ அவரை கொண்டு எவ்வளோ பெரிய காரியத்தை எகிப்து தேசத்திலிருந்து நடத்தி கொண்டு வருகிறார். ஒரு கட்டத்துல தேவன் மேல அவருக்கு ஒரு பெரிய ஆவல், அவர் எப்படியாவது அறிய வேண்டும், இன்னும் அதிகமாக நான் அவரை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்கிறார். உம்முடைய கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததானால் இன்னும் அறிகிறதுக்கு எனக்கு எனக்கு இரக்கம் காட்டுங்க என்று சொல்லி ஆண்டவரிடத்துல அவர் கேட்கிறார். பாருங்க, அவருக்குள்ள ஒரு பாரம், என்ன நீ அறிய வேண்டும், நான் தேவனை அறிய வேண்டும் என்று சொல்லி மோசே விரும்பினார். அதே போல தேவனை அவர் முழுவதுமாக முகமுகமாக தரிசித்தார். தேவன் இதைதான் ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையிலும் விரும்புகிறார். நீங்கள் தேவனை அறிகிற அந்த அறிவு உங்களுக்குள்ள வேண்டும். ஏன்? நம் தேவன் எப்படிப்பட்டவர்? அவர் சர்வ வல்லமையுள்ளவர். அவர் உங்களை நடத்துவார். அவர் வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவன். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. இந்த நாளிலே நீங்கள் நம் தேவன் யார் என்பதை நீங்க இந்த நாளில் அறிந்து கொள்ள வேண்டும். ஆதலால் பலியை பார்க்கிலும் ஆண்டவர் விரும்புகிற காரியம் இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறியை அறிவையும் ஆண்டவர் விரும்புகிறார். இந்த காரியத்தை இந்த நாளிலே நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களுக்கு அது கிருபை செய்வார், உங்களை நடத்துவார். ஜெபிப்போம். பரிசுத்தம் நல்ல பிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கும் தேவனை அறிகிற அறிவை அறியும் என்று வேண்டும் விரும்புகிறேன் என்று சொல்றீங்கப்பா. ஆண்டவரே, இன்னும் நாங்கள் உம்மை அறிய வேண்டும். இன்னும் ஆண்டவர் நாங்கள் இரக்கமுள்ளவர்களாக மாற வேண்டும். எங்கள் சுபாவங்கள் மாறட்டும் ஆண்டவரே. இன்னும் நாங்கள் தேவனை ஆண்டவரே ஆழமாக நாங்கள் அறிந்து கொள்ள கர்த்தர் இந்த நாளிலே கிருபை செய்யுங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபையில கொடுத்து நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமென். இந்த நாளில இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் ஆண்டவரை அறிகிற அந்த ஒரு தாகத்தை நீங்க ஆண்டவரத்துல கேளுங்க. தாகத்தோடு ஆண்டவரத்துல கேளுங்க. நான் இன்னும் ஆண்டவரை முன்ன அறிய வேண்டும் என்று சொல்லி நீங்க கேட்கும் போது ஆண்டவர் உங்களுக்கு அவரை வெளிப்படுத்துவார். God bless you. God bless you.